ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் யாப்பருங்கலக்காரிகையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலில் video classes, online classes, P D F, print material, online test எல்லாம் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். யாப்பருங்கலத்தின் சேய் யாப்பருங்கலக்காரிகை. யாப்பருங்கலத்தினுடைய சேய் வந்து யாப்பருங்கலக்காரிகை. யாப்பருங்கலம் என்னும் பெயர் யாப்பிற்கு அங்கமாய் செய்யப்பட்டமையின் எவ்வாறு பெயர் பெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா யாப்பருங்கலக்காரிகைன்னு பெயர் பெற்றது. யாப்பருங்கலம் என்னும் பெயர் யாப்பிற்கு அங்கமாய் செய்யப்பட்டமையின் எவ்வாறு பெயர் பெற்றது அப்படின்னு கேட்டால் யாப்பருங்கலக்காரிகைன்னு பெயர் பெற்றது. யாப்பருங்கலத்தில் இடம்பெறும் இயல்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் மூணு இயல்கள் இருக்குது. ஒன்று உருப்பியல், செய்யுளியல், ஒலிபியல். யாப்பருங்கலத்தில் இடம்பெறக்கூடிய இயல்கள் எத்தனைன்னா மூணு. ஒன்று உருப்பியல், இன்னொன்று செய்யுளியல், இன்னொன்று ஒலிபியல். யாப்பருங்கலம் யாப்பருங்கல விருத்தி எனவும் படும் என்பவர் அமிர்தசாகரர். யாப்பருங்கலம் வந்து யாப்பருங்கல விருத்தி எனவும் படும் அப்படிங்கிறாரு அமிர்தசாகரர். சந்தம், தாண்டகம் என்பவற்றிற்கு இலக்கணம் கூறுவது தான் யாப்பருங்கல காரிகை. சந்தம், தாண்டகம் என்பவற்றிற்கு இலக்கணம் கூறுவது யாப்பருங்கல காரிகை. தொண்ணூற்றி ஆறு சூத்திரங்களை உடையது யாப்பருங்கலம். தொண்ணூற்றி ஆறு சூத்திரங்களை உடையது யாப்பருங்கலம். மூன்று இயல்கள் அறுபது சூத்திரங்களை உடையது யாப்பருங்கல காரிகை. தொண்ணூற்றி ஆறு சூத்திரங்களை உடையது யாப்பருங்கலம். மூன்று இயல்கள் அறுபது சூத்திரங்களை உடையது யாப்பருங்கல காரிகை. தமிழில் காரிகை என்ற சொல்லுக்கு பொருள் கட்டளை கலித்துறை. தமிழில் காரிகை என்ற சொல்லுக்கு பொருள் கட்டளை கலித்துறை. கட்டளை கலித்துறையாப்பில் அமைந்ததனால் இந்நூலை டேஸ் என்றனர் அப்படின்னு கேட்டால் காரிகை என்றனர். கட்டளை கலித்துறையாப்பில் அமைந்ததனால இந்நூலை காரிகை என்றனர். காரிகை என்றே குறிப்பிடப்படும் நூல் எதுன்னா யாப்பருங்கல காரிகை. காரிகை என்றே குறிப்பிடப்படும் நூல் எதுன்னா யாப்பருங்கல காரிகை. கட்டளை கலித்துறை யாப்பில் அமைந்த வீரசோழியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டால் வீரசோழிய காரிகை. கட்டளை கலித்துறை யாப்பில் அமைந்த வீரசோழியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டால் வீரசோழிய காரிகை. காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்பது காரிகை பற்றிய பழமொழி. காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்பது காரிகை பற்றிய பழமொழி. யாப்பருங்கல காரிகையின் வேறு பெயர் யாப்பருங்கல புறநடை. யாப்பருங்கல காரிகையினுடைய வேறு பெயர் என்னதுன்னு கேட்டால் யாப்பருங்கல புறநடை. யாப்பருங்கல காரிகையை இயற்றியவர் அமிர்தசாகரர். யாப்பருங்கல காரிகையை இயற்றியவர் அமிர்தசாகரர்.
அமிர்தசாகரர் சமணம், கிபி பத்து அல்லது பதினோராம் நூற்றாண்டு. அமிர்தசாகரர் வந்து சமண சமணர், காலம் வந்து கிபி பத்து அல்லது பதினோராம் நூற்றாண்டு. அளப்பருங் கடங்பெயர் அருந்தவத்தோனே என்பது யாப்பருங்கல பாயிரம். அளப்பருங் கடங்பெயர் அருந்தவத்தோனே என்பது யாப்பருங்கல பாயிரம். அளப்பரும் என்பது அமித என்பதையும் கடல் என்பது சாகரம் என்பதையும் குறிக்கும். அளப்பரும் என்பது அமித என்பதையும் கடல் என்பது சாகரம் என்பதையும் குறிக்கும். யாப்பருங்கலத்தை எழுதியவர் அமிர்தசாகரர், உரையாசிரியர் குணசாகரர். யாப்பருங்கலத்தை எழுதியவர் அமிர்தசாகரர், உரையாசிரியர் வந்து குணசாகரர். முதலாம் ராசராஜன் காலத்தவன் அமிர்தசாகரர். முதலாம் ராஜராஜன் காலத்தவர் அமிர்தசாகரர். வீரசோழிய உரையாசிரியர் அமிர்தசாகரரை குறிப்பிடுவதால் கிபி பதினோராம் நூற்றாண்டு. வீரசோழிய உரையாசிரியர் வந்து அமிர்தசாகரரை குறிப்பிடுவதால் கிபி பதினோராம் நூற்றாண்டு. யாப்பருங்கல காரிகைக்கு புத்துரை எழுதியவர் சுன்னாகம் ஆ குமாரசாமி புலவர். யாப்பருங்கல காரிகைக்கு புத்துரை எழுதியவர் சுன்னாகம் ஆ குமாரசாமி புலவர். யாப்பருங்கல வசனம் என்ற நூலை எழுதியவர் விசாகப் பெருமாள் ஐயர். யாப்பருங்கல வசனம் என்ற நூலை எழுதியவர் விசாகப் பெருமாள் ஐயர். யாப்பருங்கல காரிகை எத்தனை பிரிவுகளை உடையதுன்னா மூன்று பிரிவுகளை உடையது. யாப்பருங்கல காரிகை எத்த எத்தனை பிரிவுகளை உடையதுன்னா மூன்று பிரிவுகளை உடையது. யாப்பருங்கல காரிகை மொத்தம் எத்தனை காரிகைகளை உடையதுன்னா நாற்பத்தி நாலு காரிகைகளை உடையது. யாப்பருங்கல காரிகை மொத்தம் எத்தனை காரிகைகளை உடையதுன்னா நாற்பத்தி நாலு காரிகைகளை உடையது. நேரசை முதலாக உடைய காரிகை இருபத்தி ஒன்று. நேரசை முதலாக உடைய காரிகை இருபத்தி ஒன்று. நிறையசை முதலாக உடைய காரிகை இருபத்தி மூணு. ஒற்றெழுத்து நீங்களாக உயிரும் உயிர் மெய்யுமாகிய முப்பத்தி ரெண்டு எழுத்து கிரந்தம். ஒற்றெழுத்து நீங்களாக உயிரும் உயிர் மெய்யுமாகிய முப்பத்தி ரெண்டு எழுத்து கிரந்தம். நேரசை முதலாகிய காரிகைக்கு எழுத்து அறுபத்தி நாலு. நேரசை முதலாகிய காரிகைக்கு எழுத்து அறுபத்தி நான்கு. நிறையசை முதலாகிய காரிகைக்கு எழுத்து அறுபத்தி எட்டு. நிறையசை முதலாகிய காரிகைக்கு எழுத்து அறுபத்தி எட்டு. நேரசை முதலாகிய காரிகைக்கு ஒற்றொழித்து ஓரடிக்கு எழுத்து பதினாறு. நேரசை முதலாகிய காரிகைக்கு ஒற்றொழித்து ஓரடிக்கு எழுத்து பதினாறு. நிறையசை முதலாகிய காரிகைக்கு ஒற்றொழித்து ஓரடிக்கு எழுத்து பதினேழு. நிறையசை முதலாகிய காரிகைக்கு ஒற்றொழித்து ஓரடிக்கு எழுத்து பதினேழு. யாப்பருங்கல காரிகையின் பயன் யாப்பாராய்தல். யாப்பருங்கல காரிகையினுடைய பயன் என்னன்னு கேட்டால் யாப்பை ஆராய்தல் தான் யாப்பருங்கல காரிகையினுடைய பயன். யாப்பின் வேறு பெயர்கள் பாட்டு, தூக்கு, தொடர்பு, செய்யுள். யாப்பினுடைய வேறு பெயர்கள் என்னென்னா பாட்டு, தூக்கு, தொடர்பு, செய்யுள். பாட்டு, தூக்கு, தொடர்பு, செய்யுள்.
அமிர்தசாகரர் செய்த நூல்கள் இரண்டு, யாப்பருங்கலம், யாப்பருங்கலக்காரிகை. அமிர்தசாகரர் செய்த நூல்கள் ரெண்டு, யாப்பருங்கலம், யாப்பருங்கலக்காரிகை. விரிந்த நூல் யாப்பருங்கலம், சுருங்கிய நூல் யாப்பருங்கலக்காரிகை. விரிந்த நூல் எதுன்னா யாப்பருங்கலம், சுருங்கிய நூல் எதுன்னா யாப்பருங்கலக்காரிகை. முதலில் எழுதப்பட்டது யாப்பருங்கலம், பின்னால் எழுதப்பட்டது யாப்பருங்கலக்காரிகை. முதல்ல எழுதப்பட்டது யாப்பருங்கலம், பின்னால் எழுதப்பட்டது யாப்பருங்கலக்காரிகை. அமிர்தசாகரர் ஊர் தீபங்குடி. அமிர்தசாகரருடைய ஊர் வந்து தீபங்குடி. அளப்பெரும் அமிதம் கடற்பெயர் சாகரம் அருந்தவத்தோன் முனிவர் என தெளிவுபடுத்தியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அனவரத விநாயகம் பிள்ளை. அளப்பெரும் அமிதம் கடற்பெயர் சாகரம் அருந்தவத்தோன் முனிவர் என தெளிவுபடுத்தியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அனவரத விநாயகம் பிள்ளை. யாப்பருங்கலக்காரிகை எந்த நூலை பின்பற்றியது? காக்கை பாடினியத்தை பின்பற்றியது. யாப்பருங்கலக்காரிகை எந்த நூலை பின்பற்றியதுன்னு கேட்டால் காக்கை பாடினியத்தை பின்பற்றியது. யாப்பருங்கலக்காரிகையில் இடம்பெறும் உருபியல் எதை பற்றி பேசுகிறது அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. யாப்பருங்கலக்காரிகையில் இடம்பெறும் உருபியல் எதை பற்றி பேசுகிறதுனா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. யாப்பருங்கலத்தில் இடம்பெறும் செய்யுளியல் எதை பற்றி பேசுகிறதுனா பா, பாவினம், பாவுக்குரிய அடி, ஓசை. பா, பாவினம், பாவுக்குரிய அடி, ஓசை. யாப்பருங்கலக்காரிகையில் இடம்பெறும் ஒழிபியல் எதை பற்றி பேசுகிறதுனா உருபியல்லையும் செய்யுளியல்லையும் இரண்டிலும் கூறப்படாதவற்றை பற்றி பேசுகிறது தான் என்னது ஒழிபியல். உருபியல்லையும் செய்யுளியல்லையும் இல்லாதவற்றை பற்றி பேசுவது தான் என்னது ஒழிபியல். ஜெயங்கொண்ட சோழன் முதல் ராசராசன். ஜெயங்கொண்ட சோழன் முதல் ராசராசன். கந்தமடிவில் தேனார் கமழ் சுருக்கமில் தூங்கேந்தடுக்கல் என்னும் நான்கு காரிகைகளும் செய்தவர் அமிர்தசாகரர். அவ்வாறாயின் அமிர்தசாகரர் செய்த காரிகைகள் எத்தனைன்னு கேட்டால் நாற்பத்தி எட்டு. கந்தமடிவில் தேனார் கமழ் சுருக்கமில் தூங்கேந்தடுக்கல் என்னும் நான்கு காரிகைகளும் செய்தவர் அமிர்தசாகரர். அவ்வாறாயின் அமிர்தசாகரர் செய்த காரிகைகள் நாற்பத்தி எட்டு.
யாப்பருங்கல காரிகையில் உள்ள மொத்த காரிகைகள் அறுபது. யாப்பருங்கல காரிகையில் உள்ள மொத்த காரிகைகள் அறுபது. செய்யுளியலிலுள்ள உதாரண முதனிணைப்புக் காரிகைகள் பன்னிரண்டு. இவை குணசாகரர் செய்தது என்பர். செய்யுளியலிலுள்ள உதாரண முதனிணைப்புக் காரிகைகள் பன்னிரண்டு. இவை குணசாகரர் செய்தது என்பர். படிப்பவர் நினைத்துப் பார்க்க ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ள முறை முதனிணைப்புக் காரிகை, உதாரண முதனிணைப்புக் காரிகை. படிப்பவர் நினைத்து பார்க்க ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ள முறை தான் முதனிணைப்பு காரிகை, உதாரண முதனிணைப்பு காரிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது யாப்பிலக்கண செய்திகள் யாரை நோக்கி கூறுவதாக உள்ளனனா மகடுவு முன்னிலை. யாப்பிலக்கண செய்திகள் யாரை நோக்கி கூறுவதாக உள்ளன? மகடுவு முன்னிலையை நோக்கி கூறுவதாக உள்ளன. அடுத்து காடும் செடியும் என்னவோ தமிழ் காரிகை கற்கின்றதே, இது வந்து யாருடைய கூற்று? காடும் செடியும் என்னவோ தமிழ் காரிகை கற்கின்றதே அப்படிங்கிறது யாருடைய கூற்றுன்னா படிக்காசு புலவருடைய கூற்று. காடும் செடியும் என்னவோ தமிழ் காரிகை கற்கின்றதே அப்படிங்கிறது யாருடைய கூற்றுனா படிக்காசு புலவருடைய கூற்று. காரிகை பெயர் காரணம் பெண். மகடுவு முன்னிலை உடைய நூலாதலின் காரிகை எனப்பட்டது. காரிகையினுடைய பெயர் காரணம்னு கேட்டால் பெண்ணு. மகடுவு முன்னிலை உடைய நூலாதலின் காரிகை எனப்பட்டது. ஆயிரத்திலிருந்து அறிவது காரிகை யாப்புடையது, மகடுவு முன்னிலை உடையது, உதாரண முதனிணைப்பு உடையது, யாப்பருங்கலத்திற்கு அங்கமாய் அலங்காரமுடையதாய் அமைந்தது. பாயிரத்திலிருந்து நாம் அறிவது என்ன அப்படின்னா காரிகை யாப்புடையது, மகடுவு முன்னிலை உடையது, உதாரண முதனிணைப்பு உடையது, யாப்பருங்கலத்திற்கு அங்கமாய் அலங்காரமுடையதாய் அமைந்தது.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் யாப்பருங்கல காரிகையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் என்ன செஞ்சுருப்பீங்க, தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு அருமையான வாய்ப்பு. காலம் தாழ்த்தி வர்றதை விட சீக்கிரத்திலே வந்தால் நிறைய என்ன செய்ய முடியும், படிக்க முடியும், நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.